எல்லாரும் எங்கே இவ்வளோ ஹாப்பியா போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு பாக்குறீங்களா? இந்த உலகத்துல நாம என்ன கொண்டு வந்தோம் திரும்பி நம்ம எடுத்துட்டு போறதுக்கு? நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நாலு பேருக்கு நல்லது செய்யணும். இங்க எல்லாமே இருக்கு அப்படின்றவங்களுக்கு நம்ம செய்யறது பெரிய விஷயம் கிடையாதுங்க. ஆனா எனக்காக யாருமே இல்ல, நான் நிற்கதியா நிக்கிறேன் அப்படின்னு கண்ணீரோட நிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு நாம செய்யறது இருக்கு பாருங்க, அதுதாங்க உண்மையான சந்தோஷம். அன்புங்கிறது நீ எனக்கு செஞ்சாதான் நான் உனக்கு செய்வேன் அப்படிங்கிறது கிடையாதுங்க. உண்மையாவே நம்மளோட அன்புக்கு அவங்க தகுதியானவங்கன்னு தெரிஞ்சா அவங்களுக்காக நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க. அதுக்காக எது தடை வந்தாலும் அதை தூக்கி குப்பையில போடுங்க. அன்பு அன்புன்னு பேசுறப்ப உனக்கு பணம் தேவையில்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிறைய பேர் நினைப்பீங்க. இங்க அன்பு பெருசா பணம் பெருசா அப்படிங்கிற ஆர்குமெண்ட்ஸ்க்கு நான் வரல. பணத்தை வச்சோ இல்ல ஜாதியை வச்சோ ஒரு மனிதனை வந்து எடை போடக்கூடாது. அப்படி எடை போட்டா நாம படிச்ச கல்விக்கு எந்த ஒரு அர்த்தமும் இல்லை, அதுக்கு எந்த ஒரு மதிப்புமே இல்லாமே போயிடும். அதுதான் என்னுடைய கருத்து. தவறு இருந்தா மன்னிச்சுக்கோங்க. நாங்க எவ்வளவு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டோம், அவங்க எதுவுமே வரல. இருந்தாலும் கவலைப்படாதீங்க, அவங்களுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு நீங்க வந்தாலும் எங்களுக்கு செஞ்சாலும் செய்யாட்டினாலும் உங்களுக்காக நாங்க இருக்கோம் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான் இன்னைக்கு போனோம். உண்மையாவே அவங்க ரொம்பவே ஹாப்பி ஆயிட்டாங்க. எனக்காக யாரும் இல்லைன்னு நினைச்சேன், என் சொந்தமா நீங்க எல்லாம் வந்திருக்கிறத நினைச்சு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே கண்ணீர் வடிச்சதுல எங்க எல்லாருக்கும் அழுக வந்துருச்சு. அந்த மாதிரியான ஒரு ஃபங்க்ஷனுக்கு தான் போனோம். பெரியவங்க எல்லாமே அவன் என்கிட்ட பேசல போலேன்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் நாம நம்மளோட ஜென்ரேஷன் அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத காட்டுறதுக்காக நாங்க எல்லாம் உங்களுக்கு இருக்கோம். நம்மளோட ஜென்ரேஷன் எப்பயுமே எதுக்காகவும் எந்த விஷயத்துக்காகவும் கஷ்டப்படுற ஒருத்தருக்கோ அன்பு அன்புக்காக ஏங்குற ஒருத்தருக்கோ அன்பை வந்து கண்டிப்பா கொடுக்குற மாதிரி தான் இருக்கணும். அதனால அன்பு அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து எந்த ஒரு குவாலிஃபிகேஷன் தேவையில்லைங்க. அன்புங்கிறது ஒரு மிகப்பெரிய குவாலிஃபிகேஷன். அதனால எங்களால என்ன முடியுமோ அதை வந்து நாங்க செஞ்சிருக்கோம். இதுவே எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம்.